எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை 2025 ஜனவரி 20 திங்கட்கிழமை துவங்கி 26 ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள நாட்களுக்கான ராசி பலன். இது குரோதி வருடத்தைய தை 7 முதல் 13 வரை அமையக்கூடியதாக இருக்கிறது. இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடங்களிலும் அதை தொடர்ந்து திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கான சிறப்பையும் இந்த பதிவிலே விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தொடர்ந்து இணைந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். கிரகங்கள் பின்னி இருக்கக்கூடிய மயக்கும் மாய விலை என்ற இந்த தலைப்பில இந்த வாரத்தினுடைய பலன்களை பொது பலன்களாக உங்களுக்கு தருகின்றேன். முக்கியமாக சந்திரன் கேதுவோடு இணைந்திருக்கிறது. அந்த கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய நேரத்துல குறிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு இது 7ஆம் இடத்துல நிகழ்கிறது. இந்த 7ஆம் இடத்துல வார துவக்கத்தில் இது நிகழும் போது சற்று நீங்கள் கூடுதல் கவனம் சில விஷயங்கள்ல அந்த கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். குறிப்பாக உங்களோடு பயணிக்கக்கூடியவர்கள், ஒரு பயணம் என்றால் வாழ்க்கை என்ற நெடும்பயணத்திலே உங்களோடு வாழ்க்கை துணையாக பயணிப்பவர்களுடைய மனநிலையில ஒரு தடுமாற்ற சிந்தனை என்பது இருக்கும். ஆகையினால அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வாரத்திலே உங்களுக்கு ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களிலே முடிவெடுக்கும் போது ஏதேனும் அறிவு சார்ந்த முயற்சி எடுக்காமல் உணர்ச்சி பூர்வமாக கோபதாபங்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. காரணம், இந்த வாரத்திலே வக்ரகதியிலே செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், அந்த செவ்வாய் வக்ரகதியில 4ஆம் இடத்திற்கு வரக்கூடிய 21 ஜனவரி அமைகிறது. ஆகையினால் கோபம் என்பது குடும்பத்திலே சற்று கூடுதலாக வரக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒன்று வசதியோ சௌகரியமோ சின்ன விஷயத்தில் எதிர்பார்த்து அது கிடைக்கவில்லை என்றாலும் கூட அதில் ஒரு கோபமான பேச்சோ வார்த்தையோ வீட்டிலோ வெளியிலோ நட்பு வட்டாரத்திலோ பயன்படுத்தி விடக்கூடாது. பொதுவாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக முக்கியமானதாக அமையும். இந்த வாரத்தில் இந்த கிரகங்கள் செவ்வாய், குறிப்பாக செவ்வாயும் சூரியனும் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது அது தரக்கூடிய அந்த யோகம், அந்த அமைப்பு என்பது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதுவரை இது முடியுமா முடியாதா என்றிருந்த விஷயம் நிச்சயமாக முடியும். வாரத்தினுடைய கடைசியில நிதி விஷயங்கள், பண விஷயங்கள்ல சற்று அனுகூலமாக அமையும். ஆனால் இந்த வாரத்தில நீங்கள் கடனாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தர வேண்டிய அழுத்தமான சூழ்நிலைகள் உருவாகிறது. அந்த சூழ்நிலைகள், அழுத்தமான சூழ்நிலைகள், அது இஎம்ஐயாக இருக்கலாம், இல்லை கடனை முழுவதுமாக கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆகையினாலே அது நிறைவேற்றக்கூடிய அமைப்பு. அதனால் கடனை கட்ட வேண்டும் என்றால் பணம் எப்படியோ வரும், ஒரு தொழில் வியாபாரம் அல்லது கூடுதல் உழைப்பின் மூலமாக வரும். ஆகையினாலே ஒரு வேலையில இருப்பவர்கள் நிச்சயமாக உழைப்பு, உழைப்பு, கூடுதல் உழைப்பு. இந்த ஏழரை சனி காலத்திலே சனி பகவான் ஜென்மச்சனியை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உழைப்பு உங்களுக்கு உணர்ச்சி தரும். அதுவே பரிகாரமாக இருக்கும். சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுவது, உடல் நலத்தை போற்றி பேணு காப்பது சிறப்பாக இருக்கும்.
சிக்கல் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு அன்புக்குரியவர்கள், உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவ வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினால உற்றார் உறவினர்களை பகைத்துக் கொள்ளாமல் இருப்பதுதான் வாரத்தினுடைய மிக சிறப்பான அம்சம் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை ஏதேனும் வேலைகளை முடிக்காமல் இருக்கிறீர்களா? அந்த வேலையை முடிப்பதற்கான முயற்சி எடுக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி என்பது சாதகமாக கைகூடக்கூடிய விஷயமாக அமையும். மீனராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த 7ஆம் இடத்துல இந்த சந்திரன் கேது இணைவு குருவினுடைய பார்வை பெறுகிறது. இந்த குருவினுடைய பார்வை பெறக்கூடிய சந்திரனாக இருந்தாலும் கூட வாரத்துல அந்த 2 நாட்கள் சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை தேவை. மேலும் மீனராசி அன்பர்களே, இந்த வாரத்தில் ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை காலை 10:03 துவங்கி ஜனவரி 23 வியாழக்கிழமை இரவு 10:32 வரை சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. அதாவது சந்திரன் உங்களுக்கு 8ஆம் நிலையில இருந்து பயன் தருவார். ஆகையினால் இந்த வாரத்துல கிட்டத்தட்ட இந்த வியாழக்கிழமை இந்த 4 நாட்களும் கூட திங்கள் முதல் வியாழன் வரை புதிய விஷயங்களை துவக்காமல் இருப்பது அல்லது மனதிற்கு போன போக்கிலே பேசுவது, ஏதேனும் மனதை மயக்கக்கூடிய உணவுகளை, மந்தத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை தவிர்ப்பதும் கூட நல்லது. மேலும் இஷ்ட தெய்வ வழிபாடோடு விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடோடு ராகு காலத்திலே மந்தாரை மலர் உளுந்து கலந்த நிவேதனம் வைத்து வணங்குவது, குறிப்பாக உக்ர தெய்வ வழிபாடு செய்வது, இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பை தரும். சனி பகவான் இப்போது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலையிலே குருவினுடைய நட்சத்திரம், அதாவது உங்களுடைய ராசிநாத நட்சத்திரத்துல பயணப்படக்கூடிய சமயம். ஆகையினால சுப விரயங்கள் நிச்சயமாக நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். விரயங்களை சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கு இந்த வாரமும் ஏற்ற வாரம். ஆனால் வாரத்தினுடைய கடைசியில் செய்வது சிறப்பாக இருக்கும். வாரத்தினுடைய இந்த முதல் 4 நாட்கள் திங்கள் முதல் வியாழன் வரை 23 வியாழக்கிழமை வரை இந்த பணம் தர வேண்டும், திருப்பி தர வேண்டும் என்ற மன அழுத்தமோ அல்லது செலவுகளை கண்டு ஏதேனும் மன அழுத்தமோ இருக்கும். சரியான நேரத்திலே தூக்கம் என்பது வேண்டும். வாகன பயணங்களின் போது இந்த நாட்களிலே கூடுதல் கவனம், எல்லா சமயமும் கவனம் வேண்டும், கூடுதல் கவனம் வேண்டும். உறவுகள் நட்புகள் தரும் தொல்லைகள் அல்லது அவர்கள் மீதுள்ள ஏதேனும் ஒரு பொறாமை காரணமாக, சென்ற வாரம் கூட சொன்னேன், ஏதோ ஒரு யோசனை, அந்த யோசனையின் காரணமாக செய்யக்கூடிய வேலைகளை செய்ய விடாமல் உங்களுடைய மனம் என்பது தடுக்கும். அதனால் உரிய வேலையை உரிய நேரத்திலே செய்யுங்கள். குறிப்பாக அரசு சார்ந்த விஷயங்கள், வாகனம் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கான எஃப்சி செய்வது, இன்சூரன்ஸ் கட்டுவது, வரிகளை கட்டுவது, அல்லது செய்யக்கூடிய வேலையிலே சரியான லைசன்ஸ் உரிமங்களை பெற்று வேலைகளை செய்வது, வீடு இருக்கிறது என்றால் அதற்கு சரியான வீட்டு வரி கட்டுவது, இவையெல்லாம் உரிய நேரத்திலே கட்ட வேண்டும். இதை கட்டாமல் விடுவது உங்களுக்கு சிக்கலை தரும். ராசியில் உள்ள ராகு இப்போது சுக்கிரனை வரவேற்க தயாராகக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஆகையினால் இந்த சமயத்துல ஏதேனும் மது மாது கேளிக்கைகளுக்குள் மனம் லயித்து விடும். இல்லை என்றால் தேவையில்லாமல் ஏதோ ஒரு பொழுதுபோக்கு விஷயத்திற்குள் மனம் செல்லும். அப்படி செல்லாமல் உங்களுக்கு எது உரிமையோ, எது சீராக இருக்குமோ, சீர்படுமோ, சிறப்பை தருமோ அதை மட்டும் செய்வது சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வழியாக இந்த வாரத்தில் இந்த முதல் 4 நாட்கள் சற்று கூடுதலாக உங்களுக்கு ஏதேனும் ஒரு அழுத்தம், மன வருத்தம் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய கட்டாய காலம். அதனால் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு தேவை. வாழ்க்கை துணை திருமண பந்தம் என்பது வாழ்நாள் பந்தம். ஆகையினால் சிறு சிறு அற்ப விஷயங்களுக்காக சண்டைகளை பெரிதாக்கிக் கொள்வது என்பது நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த வாரத்துல சோம்பேறித்தனம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அந்த சோம்பேறித்தனத்தை நீங்கள் முறியடித்து விட்டீர்கள் என்றாலே அதுவே பரிகாரமாக இருக்கும். பொதுவில் சொல்ல வேண்டும் என்றால் சந்திரன் மனோகாரகன். அந்த மனதின் வயப்பட்டு லயப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு எந்த வேலையும் செய்யாமல் அறிவு சார்ந்து செய்யும் போது அது அற்றம் காக்கும். அற்றம் என்றால் அழிவு, வரக்கூடிய பிரச்சனைகள் இவற்றையெல்லாம் காக்கக்கூடியது அறிவு சார்ந்து காக்கும். ஒருவேளை இந்த நிலையிலே உங்களுக்கு எது சரி எது தவறு என்று தெரியவில்லை என்றால் சரியான ஒரு குருவினுடைய பேச்சை கேட்டு செயல்படுவது சிறப்பை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையினுடைய மனநலம், குணநலம் மற்றும் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இந்த வாரம் உங்களுக்கு கட்டாயப்படுத்துகிறது. சூரியன் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலை என்பது மிக அற்புதமான நிலையில இருக்கிறார். சூரியன் செவ்வாய் இணைவு என்பது தன்னம்பிக்கையை தரும். ஆகினாலே புதிய வீடு வாங்குவதற்கு, வாகனத்தை வாங்குவதற்கு முயற்சி எடுத்தால் பணம் இல்லை என்றாலும் கூட ஏதோ ஒரு வகையில அது ஏற்பட்டு வெற்றியை தரும். குழப்பம் தவிர்க்க வேண்டும். பழைய பிரச்சனைகள் ஏதேனும் தொல்லை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் பழைய பிரச்சனைகளிலே அதிகம் ஈடுபடாமல் அல்லது அதிலிருந்து வெற்றிக்கான வாய்ப்புகளை தேடுவது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, ஜனவரி 19 2025 ஞாயிற்றுக்கிழமை அது துவங்கி ஜனவரி 26 2025 ஞாயிற்றுக்கிழமை வரை கிட்டத்தட்ட இந்த 8 நாட்கள் கிரகங்கள் தரக்கூடிய அற்புதங்கள், நாள், நட்சத்திரம் இவையெல்லாம் தரக்கூடிய திதி தரக்கூடிய சிறப்புகளை இதில் பார்ப்போம். இது குரோதி ஆண்டு தை மாதம் 6 முதல் 13ஆம் தேதி வரை, தை 13 வரை உள்ள நாட்கள். இந்த நாட்கள் என்பது தேய்பிறையிலே அமைகிறது. தேய்பிறையிலே எந்த விஷயத்திலெல்லாம் நாம் வளர்ச்சி பெற வேண்டுமோ அது சார்ந்த தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் வேண்டுவது சிறப்பை ஏற்படுத்தும். குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்ப மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று சுக்கிரனோடு இணைவு. விருச்சிக ராசியின் மீது குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை. ஆகினால் அந்த பாவகம் ஏதாக அமைகிறதோ உங்களுடைய ராசிக்கு அதிலே கண்ணும் கருத்துமாய் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்பட வேண்டும். செவ்வாய் நீச்ச வக்ரம், நீச்ச வக்ரத்திலேயே இந்த வாரத்திலே பெயர்ச்சி. மிதுன ராசிக்கு பின்னோக்கிய பயணம், ஃபால்ஸ் பிஹைண்ட் ஏ ஜோடியாக். சனி செவ்வாய் சஷ்ட அஷ்டகம் முடிகிறது. அது ஒரு வகையில பல சிறப்புகளை தரும். ஜனவரி 19 20 சந்திரன் கன்னி ராசியில் கேதுவோடு இணைந்து வக்ரகுருவினுடைய பார்வை. ஜனவரி 21, 22, 23 சந்திரன் துலாம் ராசியில் இருந்து சிறப்புகளை அள்ளித்தரும். ஜனவரி 24 மற்றும் 25 சந்திரன் விருச்சிக ராசியிலே சனி மற்றும் வக்ர குருவினுடைய பார்வையில் அமைவது. மேலும் சந்திரன் விருச்சிக ராசியில இருக்கும்போது நீச்ச நிலையை பெறுவார். ஆகையினாலே அந்த நாளெல்லாம் மதிமயங்காமல் இருக்க வேண்டும். அதனால்தான் அறிவு அற்றம் காக்கும் என்று தலைப்பிலேயே தந்திருக்கின்றேன். உணர்ச்சி சார்ந்து வேலை செய்யாமல் அறிவு சார்ந்து வேலை செய்வதே இந்த வாரத்திற்கான ஒரு தீம். அதை அடிப்படையாக வைத்து செயல்படுவது வெற்றியை தரும். தை 6 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 19 பஞ்சமி திதி 7:31 AM வரை, அதன் பின்னர் சஷ்டி. அதனால் உத்திரம் நட்சத்திரம், சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. சுப நாள். இந்த பதிவை கேட்கும் போது ஞாயிறு தாண்டி நீங்கள் திங்கட்கிழமையிலே கேட்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் திங்கட்கிழமை தை 7 20/1/2025 குரோதி வருடம். இதுல திதி 9:58 AM வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் 8:30 PM வரை, பிறகு சித்திரை நட்சத்திரம். இரவு 8:30 மணி வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். தில ஹோமம் தர்ப்பணம் தில தர்ப்பணம் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. பெரியாழ்வாரின் பல்லாண்டு பல்லாண்டு பாராயணம் செய்யக்கூடிய நாளாக இது அமையும். இது ஒரு முழு சுப முகூர்த்த தினம். திருமணம் உள்ளிட்ட அனைத்து சுப காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. இந்த நாளிலே சீமந்தம், வளைகாப்பு, காயத்ரி மந்திரம் உபதேசிப்பது, கிரகப்பிரவேசம், மன்னர்களை அல்லது மந்திரிகளை சென்று சந்திப்பது, ஏதேனும் ஒரு விழாக்காக அவர்களை அழைப்பது என்றால் இந்த நாளிலே சென்று அழைத்தால் வெற்றி ஏற்படும். மருந்துண்ண நோய் வாய்ப்பட்டிருந்தால் மருந்துண்ணுவதற்கு சிறப்பான நாளாக இருக்கும். ருது சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கும் ஏற்ற நாளாக திங்கட்கிழமை அமைகிறது. செவ்வாய்க்கிழமை தை 8 குரோதி வருடத்திலே தை 8ஆம் நாள் ஜனவரி 21, 2025 திதி 12:40 PM வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 11:36 PM வரை, பிறகு சுவாதி. 60 நாழிகையும் சித்தயோகம். தன்ய நாள். தன்ய நாள் என்றாலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்றவை. அறுவை சிகிச்சை ஏதேனும் செய்ய வேண்டிய நபர்கள் இருந்தால் இந்த நாளிலே, இந்த செவ்வாய்க்கிழமை நாளிலே செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதற்கான நிவாரணங்கள் எளிதிலே கிடைக்கும். மறு சிகிச்சை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படாது. இதற்கு ஏற்றது 12 மணிக்குள்ளாக செய்ய வேண்டும். அடுத்தது குரோதி வருடம் தை 9 புதன்கிழமை ஜனவரி 22, 2025 திதி 3:18 PM வரை அஷ்டமி, பின்னர் நவமி. இந்த அஷ்டமி காலையிலே துவங்கக்கூடிய அந்த நாளாக இருக்கிறது. பின்னர் நவமியும் இருக்கிறது. இந்த அஷ்டமி நவமி நாட்களிலே தேய்பிறை அஷ்டமி என்றாலே கால பைரவர் வழிபாடு செய்வது, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு என்பது சிறப்பை ஏற்படுத்தும். நட்சத்திரம் சுவாதி இரவு 2:34 AM வரை, அதாவது மறுநாள் 2:34 வரை காலை அதிகாலை வரை. பிறகு விசாகம் 60 நாழிகையும் சித்த யோகம்.
இந்த நாள் புதன்கிழமை அன்று காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள். இந்த நாளுக்கு தேவதா தேவதா தேவாஷ்டமி என்று பெயர். பசுனை மட்டும் 3 வேளையும் உணவாக எடுத்துக்கொண்டு சிவனுக்கான விரதம் இருப்பது இன்றைய தினம் மிக சிறப்பானது. முன்னோர்கள் வழியிலோ அல்லது உங்கள் வழியிலோ மூத்தோர் பெரியோரை ஏதேனும் அவர்களுடைய சாபத்திற்கு ஆளாகி இருந்தால், வருத்தத்திற்கு ஆளாகி இருந்தால், அவர்கள் மன வருத்தப்படும்படியாக நினைத்திருந்து நடந்திருந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டிருந்தால் அந்த பிரம்மஹத்தி தோஷம் விலகுவதற்கு இந்த காலாஷ்டமி தேவ தேவாஷ்டமி நாள் மிக சிறப்பானது. இந்த விரதம் அதற்கு அற்புதமானது. புதனோடு அஷ்டமி வருவது புதாஷ்டமி. அஷ்டமி தோஷம் இந்த நாளுக்கு பெரும்பாலும் கிடையாது. அதனால் கிடைப்பதற்கு அரிய நாள். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் என்றாலே லக்ஷ்மி நரசிம்மருக்கான நட்சத்திரம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பயங்களிலிருந்து உங்களை அகற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக உங்களை மாற்றும். அடுத்தது குரோதி வருடம் தை 10 வியாழக்கிழமை, ஜனவரி 23 2025. திதி 5:37 PM வரை நவமி, பின்னர் தசமி. விசாகம் நட்சத்திரம் 5:08 AM வரை, பிறகு அனுஷம். நாள் முழுவதும் சித்த யோகம். தாயுமானவர் அவதார தினம். விநாயகர் வழிபாடு நிச்சயமாக வெற்றியை தரும், ஏற்றத்தையும் தரும். அடுத்தது குரோதி வருடம் தை 11 வெள்ளிக்கிழமை, ஜனவரி 24 2025. 7:25 PM வரை தசமி, பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். இந்த நாளிலே இந்த தசமி என்றாலே பல நிலைகளிலே நாள் நட்சத்திரம் பார்க்காமல் ஏதேனும் ஒன்று செய்தாலும் கூட வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பு தரும். அனுஷ நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் வேறு. ஆகையினாலே லட்சுமி கடாட்சம் தரக்கூடிய சிறப்பு தான். அவசிய ஏதேனும் முக்கிய விஷயங்களை செய்வது, அவசிய சுபகாரியங்களை செய்வது நல்லது. இந்த நாள் மழை பெய்ய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆனால் கடன் அடைக்க பகல் 12 மணிக்கு மேல் முயற்சி செய்யும் போது வெற்றியை தரும். அடுத்தது குரோதி வருடம் தை 12 சனிக்கிழமை, ஜனவரி 25 8:32 PM வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. அனுஷ நட்சத்திரம் 7:07 AM வரை, பிறகு கேட்டை. நாள் முழுவதும் சித்தயோகம். இந்த நாள் வாஸ்து நாள். வாஸ்து செய்வதற்கு 10:06 முதல் 10:42 வரை காலையில வாஸ்து செய்யலாம். நிலம் வீடு இருந்தால் அதற்கான கட்டுமான வேலைகளுக்கு இந்த நாள் இந்த நேரம் ஏற்றது. இல்லை என்றால் நிலம் வீடு வாங்க வேண்டும் என்றாலும் கூட இந்த நேரத்துல அதற்கான திட்டத்தை தீட்டுவது, எப்படி வீடு வாங்கலாம், எப்படி வீடு கட்டலாம் என்ற ஒரு படத்தை வரைபடத்தை நீங்களே வரைவது கூட ஏற்றமாக இருக்கும். நிச்சயம் நடக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இது சஃபலா ஏகாதசி. நல்ல பழங்களை வைத்து பெருமாளை வழிபாடு செய்யும் போது வெற்றிக்கான வழி தெரியும், முக்திக்கான வழிகள் ஏற்படும். இந்த ஜென்மத்திலே சந்தோஷம் என்பது நிலைத்திருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அடுத்தது 26/1/2025 25 தை 13 ஞாயிற்றுக்கிழமை குரோதி வருடம் ஞாயிற்றுக்கிழமை தை 13 திதி 8:55 PM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 8:26 AM வரை, பிறகு மூலம் 8:26 AM வரை மரணயோகம், பின்னர் சித்த யோகம். இந்த நாள் முழுவதுமாக விவாக, அதாவது சுப முகூர்த்த நாள். எல்லா நல்ல காரியங்களும் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்திலே சந்திராஷ்டமம் அடையக்கூடிய ராசிகள் என்று பார்க்கும்போது கும்பம் ஜனவரி 18 முதல் ஜனவரி 21 வரை, மீனம் ஜனவரி 21 முதல் ஜனவரி 23 வியாழக்கிழமை வரை, ஜனவரி 23 வியாழக்கிழமை துவங்கி மேஷம் சந்திராஷ்டமத்திற்குள் அமைகிறது. ஜனவரி 23 வியாழக்கிழமை முதல் ஜனவரி 26 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:26 வரை மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். ஆகினாலே சந்திராஷ்டமம் பெறக்கூடிய நபர்கள் சற்று தங்களுடைய வேலைகளில கண்ணும் கருத்துமாக கவனமாக புதிய பயணங்களை துவங்காமல் இருப்பது, மிஷினரி ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ் பயன்படுத்தும் போது சற்று கவனத்தோடு இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, இணைந்திருங்கள். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.